நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேய்பிறை கால பைரவர் வழிபாடு. இழந்த சொத்துக்களை மீட்கிறதுக்கும் கடன்லேருந்து விடுபடுறதுக்கும் இந்த அற்புதமான வழிபாடை நாம் செய்யணும். அந்த வழிபாடை என்ன அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு அற்புதமான இந்த கால பைரவர் திருத்தலத்தை எங்கே இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஸ்தலத்தினுடைய விஷயங்கள் எல்லாம் நம்ம பார்த்துட்டு இந்த வழிபாடு எப்படி செய்யலாம், அங்கே எப்படி செய்கிறாங்க, நாம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் நாம் தெரிஞ்சுக்கலாம். கால பைரவர் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமானுடைய ஆக்ரோஷமான ரூபம் தான் கால பைரவர் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம உலகத்தில் இருக்கக்கூடிய 8 திக்குகளையும் காக்கக்கூடிய உன்னதமான தெய்வம் தான் காலபைரவர். அதே மாதிரி 8 விதமான தத்துவங்களையும் உணர்த்தக்கூடிய தெய்வம் பகவான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது காலபைரவர் தான். இந்த காலபைரவர் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த வழிபாடு. அதுவும் அஷ்டமியில நம்ம செய்யறது அதி சிறப்பு. தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது வெகு சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். காலபைரவர் வழிபாடை ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமியிலையும் நாம தொடர்ந்து செஞ்சுட்டே வரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இழந்த சொத்துக்கள், நம்ம ஏதாவது பண கஷ்டத்துல இருக்கோம், நம்மளுடைய பூர்வீக சொத்து நமக்கு வரல, இல்லை சொத்தை நம்ம இழந்துடுறோம், யார்கிட்டயாவது ஏமாந்துடுறோம், அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நிவர்த்தியாகி அந்த சொத்துக்கள் எல்லாம் உங்ககிட்ட தேடி வரத்துக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு இந்த காலபைரவர் வழிபாட்டுல. எந்த ஆலயத்தை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ள தாடிக்கொம்பு அப்படின்ற இடத்துல இருக்கிற ஸ்ரீ சௌந்தரராஜ பெருமாள் ஆலயம். பொதுவாக பார்த்தீங்கன்னா பெருமாள் ஆலயங்கள்ல Bhairavar வழிபாடு அப்படிங்கிறது கிடையாது. சிவன் ஆலயத்துல தான் Bhairavar வழிபாடு இருக்கும். ஆனால் இந்த தாடிக்கொம்பு திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய இந்த தாடிக்கொம்புல அந்த ஊர்ல அமைஞ்சிருக்கக்கூடிய சௌந்தரராஜ பெருமாள் ஆலயத்துல கால பைரவர் இருக்கார். அந்த கால பைரவருக்கு பொதுமக்கள் அனைவரும் சிறப்பு வழிபாடுகளை செஞ்சிட்டு இருக்காங்க. அதுவும் அங்க பூஷணிக்கா தீபம் ஏத்துறது அப்படிங்கிறது ஒரு விமர்சையான வழிபாடு அப்படின்னே சொல்லலாம். அந்த பூஷணிக்கா தீபத்தை நம்ம அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்துல நாம எப்படி ஏற்றி வழிபட்டு நம்மளுடைய பிரச்சனைகளை தீர்த்துக்கலாம் அப்படிங்கிறத தான் நாம பார்க்க போறோம். நான் சொன்னேன் இல்லையா, நிறைய கடன் பிரச்சனையோ இல்லை சொத்துக்கள் பிரச்சனையோ இருக்குன்றவங்க தேய்பிறை அஷ்டமியில இந்த காலபைரவர் வழிபாட்டை நீங்க மேற்கொள்ளுங்க. இதுல முக்கியமா சொல்லப்பட்டிருக்கிற குறிப்பு என்னன்னா, பூசணிக்காய் தீபம், வெண்பூசணி தீபம். திருஷ்டிக்கெல்லாம் உடைப்போம் இல்லையா பூசணிக்காய், அதை நல்ல முழு பூசணியா நல்ல காயா பார்த்து நீங்க வீட்டுக்கு வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வந்துட்டு உங்கள் இப்போ அருகில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்திற்கு சென்று தேய்பிறை அஷ்டமியில் இந்த வழிபாட்டை செய்யுங்க. அருகில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்திற்கு சென்று அங்கே அர்ச்சகர்கிட்ட சொல்லி அந்த பைரவருக்கு சிறப்பு அபிஷேகங்களை நீங்களே கொடுத்துருங்க. அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நீங்கள் வாங்கி கொடுத்து உங்கள் பேரில் அர்ச்சனை, யாருக்கு இந்த சொத்து பிரச்சனை இருக்குது, யாருக்கு இந்த கடன் பிரச்சனை இருக்குது, உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனை செய்வதற்கு தேங்காய், பூ, பழம், தாம்பூலம் அதெல்லாம் நீங்கள் வாங்கிக்கோங்க. அபிஷேக பொருள்லாம் வாங்கிக்கிட்டு அந்த அஷ்டமி அன்னைக்கு அந்த நில அந்த கோவிலுக்கு நீங்கள் போயிடணும். போயிட்டு அர்ச்சகர்கிட்ட நீங்கள் எல்லாத்தையும் கொடுத்துட்டு பூசணிக்காய் தீபம் மட்டும் உங்கள் கைகளால் தான் போடணும். ஒரு முழு பூசணியை வாங்கிட்டு வந்து அதை நடுப்புற ரெண்டாக பிளந்து அதில் உள்ள விதைகள் எல்லாம் எடுத்துட்டு நல்லா ஆழமாக குழி பறிச்சுட்டு நல்ல குங்குமமாக, நல்ல சிவப்பு நிற குங்குமமாக கடையில் நீங்கள் முழு பாக்கெட்டாக வீட்டில் பயன்படுத்திய குங்குமத்தை எடுத்துகிட்டு போகாமல் புது குங்குமம் கடையில் வாங்கி அந்த பூசணிக்காய் முழுவதும் அந்த குங்குமத்தை நீங்கள் தடவிடணும். தடவிட்டு அதனுடைய 4 புறங்கள்லையும் சந்தன குங்குமம் தனியாக நீங்கள் சந்தன குங்குமம் இடணும். சந்தன குங்குமம் இட்டுட்டு அதில் வந்து நல்லெண்ணெய் விட்டு நல்ல திரி, நல்ல பெரிய திரியாக போடுங்க. ஏன்னா பூசணிக்கான்றது பெருசாக இருக்கும், நம்ம நிறைய எண்ணெய் விடுவோம். ஸோ நிறைய திரியை திரித்து முடிஞ்சால் மஞ்சளில் கூட அந்த திரியை நனைச்சி திரிச்சுக்கோங்க. திரித்து நீங்கள் அதில் அழகாக திரி போட்டு 2 பூசணியையும் நீங்கள் Bhairavar முன்னாடி வச்சு தீபமாக ஏற்றி அவருக்கு அபிஷேகம்லாம் முடிஞ்சு அலங்காரம்லாம் நடந்ததுக்கப்புறம் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றுங்க. ஏற்றி மனமாற உங்கள் பிரார்த்தனையை வச்சு இந்த மாதிரி நான் சொத்து பிரச்சனையில் இருக்கேன், கடன் பிரச்சனையில் இருக்கேன், என்ன உங்களுக்கு சங்கல்பம் இருக்கோ அதை நீங்கள் தாராளமாக Bhairavar முன்னாடி வச்சு உங்கள் பேரில் அர்ச்சனையும் செய்து இந்த வழிபாட்டை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய இழந்த சொத்துக்களை மீட்கக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த ஆலயத்தில் இந்த வழிபாடு அப்படின்றது வெகு சிறப்பாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடு. நம்ம திண்டுக்கல் போய் அந்த வழிபாடை செய்ய முடியலன்னாலும் திண்டுக்கல்லில் சவுந்தரராஜ பெருமாள் ஆலயத்தில் இருக்கக்கூடிய கால பைரவராக நம்ம அருகில் இருக்கக்கூடிய கால பைரவரை நினைத்து தாராளமாக இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். இதனால் உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனையும் தீர்ந்து எளிதிலேயே நீங்கள் அந்த பிரச்சனையிலேருந்து வெளிவரத்துக்கான வாய்ப்பு. உங்களால் எப்படி முடியுமோ, எனக்கு இந்த மாதம் முடியும் அப்படின்னா இந்த தேய்பிறையில் போய் செய்யுங்க, இந்த மாதம் நான் விட்டுட்டேன்னா தாராளமாக அடுத்த மாதம் போய் செய்யலாம். அந்த மாதிரி ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமியிலையும் நீங்கள் இதை செஞ்சுட்டு வாங்க. தொடர்ந்து நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மற்றவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் aanmeega parikaram இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு நல்ல ஆலயத்தினுடைய தகவலோட ஒரு நல்ல பரிகாரத்தோட உங்கள் எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.